மாவட்ட அளவிலான செஸ் போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்ட chess circle, the Frontline academy மற்றும் ரோட்டரி கிளப் திருப்பூர் இணைந்து திருப்பூர் மாவட்ட அளவிலான செஸ் போர்ட் பெருந்தொழுவு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியானது ஆண்கள், பெண்கள் என 300க்கும் மேற்பட்டவர்கள் 9, 12, 16 வயதுக்கு உட்பட்டோர் உட்பட பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று அசத்தினர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது தொகுதிகளிலும் இணைந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் செஸ் சர்க்கிள் துவங்கப்பட்டது. செஸ் போட்டி வளர்ப்பதற்காகவும் திருப்பூரில் உள்ள மாணவர்களின் செஸ் திறனை ஊக்குவிப்பதற்காகவும் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்தனர்.